வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில யாழ்ப்பாணத்துல நடந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய சம்பவம். சரி, என்ன சம்பவம்ன்றதை நாங்கள் இந்த காணொலியில முழுவதுமாக பார்க்கலாம். என்ன விடயம்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை பார்க்கலாம். அதாவது இந்த யாழ்ப்பாணம் என்று மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல கூடுதலாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த அரச மரம் என்ற ஒன்று இருந்தால் உடனடியாக அந்த அரச மரத்துக்கு கீழே ஒரு புத்தரினுடைய சிலை வந்துவிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து இரவோடு இரவாகவே யாழ்ப்பாணத்துல நிகழ்ந்தேறி அது வந்து பெரிய ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லினால், இந்த நிலாவரை கிணற்றை அண்மித்த பகுதிகள் வந்து தொல்லியல் ஆய்வாளர், அதாவது தொல்லியல் திணைக்களத்தால வந்து உரிமை கோரப்படுகிறது. சரியா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல வந்து இராணுவத்தினர் கடமையில ஈடுபட்டிருக்கிறார். உண்மையிலேயே அதில் நிறைய இராணுவத்தினர் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலைமையில கடந்த இருபத்தஞ்சாம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த நிலாவரை கிணற்றுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அரச மரத்துக்கு கீழே இரவோடு இரவா ஒரு புத்தர் சிலை வந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப காலையில எழுந்து மக்கள் போய் பார்த்தப்போ, என்னடா இதுல எப்படி புத்தர் சிலையே இருந்தது இல்லையே, என்ன இப்படி எல்லாம் இருக்குது, யார் இதை வச்சது அப்படின்னு சொல்லிட்டு போலீசார்ல போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிறேன். சரியா? அப்ப போலீசாருமே வந்து முறைப்பாட்டுக்கு இணங்க விசாரணைகளை மேற்கொண்டப்போ என்ன செய்யிருக்க என்ன சொல்லியிருக்கணும்டா, இராணுவத்தினர் அங்க இருந்து அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்ட இராணுவத்தினர்ல ஒரு இராணுவத்தினருக்கு வந்து இரவு கனவில புத்தர் வந்து சொன்னவராம், என்னை அந்த இடத்துல சிலையாக வைத்து கும்பிட சொல்லி, அதாவது அந்த இடத்துல தன்னுடைய சிலையை வைத்து கும்பிடும் கும்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இராணுவத்தினருக்கு சொன்ன சொல்லப்பட்டதாம் கனவுல. சரியா? அப்ப அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இரவோட இரவாவே, அதாவது கனவு கண்டு எழுந்த உடனே அவர் போயிட்டு அந்த இடத்துல புத்தரனுடைய சிலையை வைத்து ஒரு சின்ன செட்டப் ஒன்று செய்து உடனடியாக இரவோட இரவாக எல்லாத்தையும் முடித்து விட்டார்கள். இந்த நிலைமையில காலில் எழுந்து பார்த்த மக்களுக்கு தான் இது பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்குது. இந்த அடிப்படையில போலீசார் போலீசார் வந்து விசாரணை செய்து அதன் பின்னராக மக்கள் வந்து இதுக்கு பலத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இந்த அடிப்படையில அன்றைய தினமே, அதாவது இரவு வைக்கப்பட்டாலும் அன்றைய தினமே இரவோடு இரவாக அந்த இடத்துல இருந்து, அதாவது அடுத்த தினம் உடனடியாக அதிலிருந்து இராணுவத்தினரால் அந்த சிலை வந்து அகற்றப்பட்டிருக்கிறது. ஏனென்றா மக்களினுடைய பலத்த எதிர்ப்பு காரணமாக. இந்த நிலைமையில உண்மையிலேயே இந்த ஒரு விடயம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக யாழ்ப்பாணத்துல இருந்தது. என்னன்னு சொல்லிச்சுன்னா, என்னடா ஒரு அரச மரம் இருந்தால் அதை கூட விட்டு வைக்க மாட்டீங்களா என்ற மாதிரி பெரிய ஒரு பிரச்சனையாக போய் இப்ப அந்த இடத்துல வந்து சிலை அகற்றப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெரிய ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது. அதாவது இதுவரைக்குமே எத்தனை பேருக்கு தெரியும் என்றது தெரியல. இந்தியாவில குறிப்பாக இதை வந்து நீங்கள் நிறைய செய்தி ஊடகங்களை வந்து பார்த்திருப்பீங்க. இப்போ குறிப்பாக இந்தியாவிலுடைய பிரபல ஊடகங்களெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்த வடக்கன்ஸ் பிரச்சனை வடக்கன்ஸ் பிரச்சனை என்று சொல்லி நிறைய யூடியூப் சேனல்களாக இருக்கட்டும், அதே மாதிரி செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும் நிறைய இதில் வந்து வெளியாக இருந்தது இல்லையா? அதாவது தமிழ்நாட்டில் வேறு மாநிலத்தவங்கள் வந்து வேலைக்கு இருக்கிறார்கள், தங்களுக்கு அதாவது தமிழர்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறைபடுகிறது அந்த மாதிரின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பிரச்சனை வந்து தற்போதைய காலத்தில் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில இப்படியான ஒரு பிரச்சனை வந்து யாழ்ப்பாணத்திலும் வரப்போகுதுன்றது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியல. சரியா? உண்மையிலேயே எந்த ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வடக்கு மாகாண சபைக்கு உட்பட்ட சிற்றூழியர்கள் தேவைக்கு, சரியா, இந்த சிற்றூழியர்கள் என்கின்ற அந்த வேலைக்காக என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இப்ப தென் பகுதியிலிருந்து சிங்களவர்களை எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. இப்ப வந்து பேச்சுவார்த்தைகள் அதிகாரிகளின் ஊடாக இருக்கின்ற இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் கொஞ்ச காலத்துல கோரிக்கை கடிதமாகவும் அனுப்பப்பட இருக்கிறது. அதாவது இது குறிப்பாக என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு என்கின்ற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அமுல்படுத்தி இருந்தார். இந்த திட்டத்துல வந்து உண்மையாகவே சொல்ல போனால் வடக்கு மாகாணத்திலிருந்து வந்து நிறைய பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதாவது இந்த வேலை வாய்ப்புகளுக்காக நிறைய பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இருந்தாலும் அன்றைய காலத்தில் இருந்த ஆளும் கட்சியினுடைய தலையீட்டாலும் நிறைய அரசியல் சிக்கல்களினாலும் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. இந்த நிலைமையில வெறும் நூறு பேர் தான் வடக்கு மாகாண சபைக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனா இத்த வரைக்கும் இந்த நூறு பேர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வெற்றிடங்கள் காணப்படுகிறது வடக்கு மாகாண சபையில. சரியா? அப்ப இந்த சிற்றூழியர்களுக்கான ஆயிரத்தி இருநூறு வெற்றிடங்கள் இருக்கிறதால இந்த ஆயிரத்தி இருநூறு வெற்றிடங்களுக்கும் தென் பகுதியிலிருந்து சிங்கள மக்களை வந்து வேலை வாய்ப்புக்காக அமர்த்துவதற்காகத்தான் இப்பொழுதான வேலை வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆயிரத்தி இருநூறு பேர்ல நீங்க ஆயிரத்தி நூறு பேரை வந்து இங்க நியமிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கன்ற மாதிரி வடமாகாண சபையால கோரிக்கை கடிதமும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த நிலைமையில அதாவது வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கின்ற இந்த காலப்பகுதியில தென் பகுதியிலிருந்து சிங்கள மக்கள் வந்து இங்கே வேலை வாய்ப்புக்காக வந்தால் எதிர்காலம் என்னவாகும் என்றதுதான் எல்லாருடைய பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.